வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவு, யாப்பு விதியின்படி மீண்டும் தேர்தல். தேர்தல் ஆணைக்குழுவுடனான ஐதேகவின் சந்திப்பு, சந்தேகம் வெளியிடும் சஜித் தரப்பு. அமைச்சு பதவியை துறக்கின்றார் பந்துல. ரணிலுக்கு மஹிந்தவிடமிருந்து சென்ற நற்செய்தி. வைத்தியர் அர்ச்சுனவின் சம்பள மிகுதியை தர மறுக்கும் கேதீஸ்வரன், முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. ஜோ பைடனுக்கு கோவிட்-19 தொற்று உறுதி. பங்களாதேஷில் வெடித்த போராட்டம், முடங்கிய இணைய சேவைகள். தொடர்வென விரிவான செய்திகள். தனது தலைவர் பதவியை கூட தியாகம் செய்து அனைத்து தெரிவுகளையும் யாப்பு விதியின்படி மூலக்கிளைகளில் இருந்து தெரிவு செய்வதில் தான் உறுதியாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் நாளை மறுதினம் திருகோணமலை மாவட்டத்தில் வருகின்ற வழக்கு ஆட்சேபனைகளை இணைக்கின்ற மறுமொழிக்கான நாளாக அமையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காலம் தாழ்த்தாத வகையில் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் வகையிலான ஜனாதிபதி தேர்தலை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்பதையே மக்கள் விரும்புவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் அதன் தவிசாளரும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுடன் நடாத்திய கலந்துரையாடல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஒரே அமைச்சரவையை சேர்ந்த இருவர் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் குறிப்பிடத்தக்க முதல் நிகழ்வாக அமையும் என திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பை மையப்படுத்தி இந்த கருத்தை மயந்த திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். கோமாகம பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை ஒரு வாரத்திற்குள் அகற்றாவிட்டால் கடும் தீர்மானம் எடுக்கப் போவதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அமைச்சர் பதவிகளை விடவும் கோமாகம மக்களின் பெருமையே தனக்கு பெருமதியானது என அவர் தெரிவித்துள்ளார். கோமாகம பிடிபன பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான நிலையத்திற்கு எதிராக நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக கோமாகம நகரை அண்மித்த பகுதியில் மதுபான நிலையங்களை ஆரம்பிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படாமல் கோமாகம பிரதேச செயலாளர் தன்னிச்சையாக செயற்பட்டுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranilwickramasinge தமது கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருந்தால் பொதுஜன பெரமுன அவருக்கு பூரண ஆதரவளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெற்றிக்கான வேலை திட்டத்தை கட்சி ஏற்கனவே தயார் செய்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியே ஆட்சியமைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் தாங்கள் வேட்பாளரை முன்வைக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுன ராமநாதனின் சம்பள பணத்தின் மிகுதியை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் தர மறுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட காணொலியொன்றில் வைத்தியர் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய மேலதிக கொடுப்பனவானது இன்று வரை வழங்கப்படவில்லை என்றும் அதற்கான தரவுகளை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் கேதீஸ்வரன் பெற்றுக்கொள்ள மறுப்பதாகவும் அர்ச்சுன குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கும் பிரதேசங்களில் ஒருபோதும் சேவையை தொடர மாட்டேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட்-19 தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு ஏற்பட்டிருந்த நோய் அறிகுறிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏற்கனவே ஜோ பைடனுக்கு 2 முறை கோவிட்-19 தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் பின்னர் குணமடைந்திருந்தார். 81 வயதான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது சுகவீனம் காரணமாக இன்று நடைபெறவிருந்த அரசியல் பிரச்சார கூட்டத்தையும் ரத்து செய்துள்ளார். பங்களாதேஷில் பல்கலைக்கழக மாணவர் குழுவினரால் ஆரம்பிக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைந்து மோதல் நிலை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் கண்ணீர் புகை பிரயோகத்தினை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வதந்திகள் பரவுவதை தடுப்பதற்காக தொலைபேசி இணைய சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பில் 30% இடஒதுக்கீடு வழங்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை மீளப்பெறுமாறு கோரி பல்கலைக்கழக மாணவர்கள் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த இந்த போராட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில் 6 பேர் வரையில் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.